ஹாய் ஆல், ஒரே ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தால் போதும், சூப்பரான காலை டிஃபன் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இதற்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், ஒரு கை வந்து என்னது ஒரே ஒரு கேரட் வந்து நல்லா துருவி பொடிசாக எடுத்துக்கோங்க. இட்லி மாவில் டேரெக்டாக அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே புளிச்ச மாவு தான். அப்போ வந்து சேர்க்கும்போது இந்த இஞ்சியையும் பச்சை மிளகாய்க்கும் அந்த புளிப்பு மணமே இருக்காது. கேரட் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கை நிறச்சி புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஞ்சு வந்து கேசரி பவுடர், உப்பு, சோடா உப்பு. பின்ன இதில் வந்து கொஞ்சம் கடுக்கு விடுறது மணக்கிருக்கணும். அதாவது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு எடுத்து தெரியறதுக்கு வேண்டி பொரிகடலை வந்து வறுத்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எள்ளு வந்து வெள்ளை எள்ளு இருந்துச்சு, கருப்பு எள்ளுனா இதை விட சூப்பராக இருக்கும், அதையும் வறுத்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் நிறையா உளுந்து நல்லா வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேங்காய் கட் பண்ணி போடலாம், டேஸ்ட் வந்து கூடுதலாக தான் இருக்கும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு எடுக்கேன். ஃபஸ்ட்டு டைம் ஊற்றும்போது கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சைடு வந்து என்ன அப்படின்னா நமக்கு வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் புளிச்ச மாவு நல்லா டக்குனுமே நமக்கு வெந்து கிடச்சிடும். மாவு எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. அழகாக திருப்பும்போது சூப்பராக வெந்துருச்சு. அதாவது 10 நிமிஷம் தான் ஆகும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து என்ன காய்கறினாலும் நம்ம ஆட் பண்ணலாங்க. அதாவது பச்சை பட்டாணி வேக வச்சு சேர்க்கலாம். நம்ம குட்டீஸ்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ அவ்வளோவுமே சேர்க்கலாம். லைட்டாக தக்காளி வந்து சேர்க்கலாம், டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். பாருங்கள், போனோட்ட ஊற்றின எண்ணெயே இருக்குது. அப்போ லைட்டாக வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்து அடுத்து அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி பண்ணணும். தேங்காய் சட்னி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் சட்னி அப்படிங்கிறது கொஞ்சம் எரிவாக இருக்கும்போது தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு வந்து மிக முக்கியம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.